ஊக்கமான ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிற Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக யாக்கோபின் நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தின் பின்பகுதியை நான் வாசிக்கிறேன். நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாயிருக்கிறது. நீதிமான் ஏறெடுக்கிற விண்ணப்பம் மிகுந்த பலனுள்ளதாய் நன்மை கொண்டு வருகிறதாய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஊக்கத்தோடு எடுக்கிற ஜெபங்கள் எல்லாம் நிச்சயமாகவே ஆண்டவரிடம் பதில் வரும். நம்பிக்கை இல்லாமல் ஜெபிக்கிற ஜெபத்திற்கு நிச்சயமாக பதில் வராது. என்னால் ஆண்டவரிடத்தில் சேரும் பொழுது விசுவாசத்தோடு அவர் உண்டென்றும் நாம் வேண்டிக் கொள்கிற காரியத்தை அவர் செய்ய வல்லவர் என்றும் நாம் விசுவாசிக்க வேண்டும். ஆனால் அநேக நேரத்தில் இல்லையே, நம்மால் முடியாது என்று சொன்னால் ஆண்டவராலும் முடியாது என்கிற ஒரு எண்ணத்தோடு தான் இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கை மாறிவிட்டது. அப்படி அல்ல, நம்மால் முடியாதவைகள் ஏராளம், ஆனால் தேவனால் முடியாதவைகள் ஒன்றுமே இல்லை. வேதம் அதைத்தானே சொல்லுகிறது. அப்போஸ்தலர் நடபடிகள் பனிரெண்டாம் அதிகாரத்தில் ஐந்தாம் வசனத்தை பார்க்கும் பொழுது பேதுரு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். மறுநாள் அவர் கொல்லப்பட போகிறார். ஒரு சிறு கூட்டம் சபையார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்க ஜெபம் எப்படி இருந்ததாம்? ஊக்கமாய் பேதுருவின் விடுதலைக்காக ஜெபித்தார்களாம். நடந்தது என்ன? கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டார். ஒரு தூதனை அனுப்பி பேதுருவை விடுதலை பண்ணுகிறார். கட்டுகள் எல்லாம் கலண்டு விழுகிறது, கதவுகள் எல்லாம் திறக்கிறது. காவல் பயங்கரமாக நல்லா டைட் பண்ணி இருக்கிறாங்க, தப்பித்து விடக்கூடாது. ஆனால் எல்லாரையும் தாண்டி தேவதூதன் கொண்டு வந்து ஜெபிக்கிற அந்த வீட்டிலே பேதுருவை கொண்டு விட்டு விடுகிறார். அவ்வளவு மகிமையான ஒன்று. காரணம், ஊக்கமான அவருடைய ஜெபம் தான். நம்முடைய ஜெபங்கள் எப்படி இருக்கிறது? நாம் ஏதோ டக்குன்னு சொல்லிட்டு ஓடிட்டு இருக்கோம். அது போற வழியிலே பேசிட்டு போவாங்க நடந்துட்டே சில பேர். நான் வரேன்னு சொல்லிட்டு விவரமாக புரியும்படியாக சொல்ல மாட்டார்கள். அநேக நேரத்தில் மணிக்கணக்காய் பலரிடம் போன்ல பேசுறோம். ஆனா ஆண்டவரிடம் எவ்வளவு நேரம் பேசுகிறோம்? ஜான் வெல்ச் என்று ஒரு ஊழியருடைய வரலாற்றை அவருடைய காரியங்களை படிக்கும்பொழுது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. பல மணி நேரம் ஜெபிப்பாராம், ஆறு ஏழு மணி நேரம் ஜெபிப்பாராம். அவர் இரவெல்லாம் தூங்குகிறவர்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள் அல்லன்னு சொல்லுகிறார். எப்படி ஆண்டவரோடு பேசாமல் உங்களால் தூங்க முடிகிறது என்று சொல்லி ஒரு கேள்வி எழுப்புகிறார். அதோடு மட்டுமல்ல, ஒரு நாள் அவருடைய மனைவி கேட்கிறார்கள், நீங்கள் இரவெல்லாம் அதிக நேரம் கண் விழித்து ஜெபிக்கிறீர்கள், பகலிலும் ஜெபிக்கிறீர்கள் சொல்லும் பொழுது அவர் சொன்னாராம், ஆண்டவர் என்மேல் ஒரு மூவாயிரம் ஆத்துமாக்களை குறித்த பாரத்தை வைத்திருக்கிறார். அவர்களை நான் ஆதாயப்படுத்த வேண்டும், ஆண்டவருக்குள் வழி நடத்த வேண்டும். அந்த ஆத்மாக்களை குறித்த பாரம் என்னை எப்படி தூங்க விடும், விழித்திருந்து ஜெபிக்க வைக்கிறது. ஆனால் என்னால் ஜெபிக்காமல் இருக்க முடியாது. மரித்தவர்களை உயிரோடு அவர் எழுப்புகிறார். அதோடு மட்டுமல்ல, அவர் அதிகமாய் பிரசங்கிப்பதை காட்டிலும் ஜெபித்த நேரமே அதிகம் என்று சொல்லுகிறார்கள். அசைவை ஏற்படுத்துகிறார். நாம் எவ்வளவு நேரம் ஜெபிக்கிறோம்? நம்முடைய ஜெபம் இன்னைக்கு பலனுள்ளதா இருக்கிறதா? நன்மை கொண்டு வருகிறதா? அற்புதங்களை நிகழ்த்துகிறதா? பதில் வருகிறதா? யோசித்து பார்ப்போம். இல்லை என்று சொன்னால் நாம் அதுல இன்னும் கருத்தாய் ஜெபிக்கக்கூடிய அளவுக்கு நாம் வளரவில்லை. அதுதான் உண்மை. எலியா கருத்தாய் ஜெபித்தாரா? அவருடைய அந்த ஊக்கமான ஜெபத்தை கர்த்தர் கேட்டு அற்புதத்தை செய்கிறார், அடையாளத்தை காண்பிக்கிறார். அக்கினி இறங்குகிறது, உள்ளங்கை மேகம்தான், ஆனால் பெரிய மழை அனுப்பி அந்த தேசத்தின் பஞ்சங்கள் மாறுகிறது. யோசித்து பாருங்கள். நம்மை போல பாடுள்ள மனிதன் தான் எலியா சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போலதான் நாம் ஜெபிக்கும் பொழுது பதில் கொடுப்பேன் ஆண்டவர் சொல்லுகிறார். நீ உங்களுடைய ஊக்கமான ஜெபத்தை நிறுத்தி விடாதீர்கள்.
விடுதலைக்காக அல்லது பாடுகள் இருக்கிறது மாறுவதற்காக, பிரச்சனை எல்லாம் மறைவதற்காக, கடன் பிரச்சனை வெளிவருவதற்காக, எதுவாக இருந்தாலும் ஊக்கமாய் உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுங்கள். பதில் வரும். காரியங்கள் நிச்சயமாக ஜெயமாக மாறும். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, அநேக நேரத்தில் நாங்கள் ஜெப வாழ்க்கையிலே தொய்ந்து விடுகிறோம், சோர்ந்து விடுகிறோம், ஜெபிக்க தவறி விடுகிறோம், முடியலன்னு சொல்லி இருந்து விடுகிறோம். அப்பா, ஜெபிக்கக்கூடிய ஒரு ஆவி எங்களுக்குள்ள ஊற்றுங்கப்பா. இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் எதுவானாலும், எந்த பிரச்சனையானாலும், எவ்வளவு வேதனையான அனுபவங்கள் ஆனாலும், பலவீனமானாலும், பாடுகளானாலும் உமக்கு தெரியப்படுத்தத்தக்கதாய் வேதத்தில் வாசிக்கிறோம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றை குறித்து உங்கள் வேண்டுதல்களை, விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் சொன்ன வார்த்தையின்படி செய்ய நீர் உதவி செய்யும். ஊக்கமான ஜெபத்தோடு இருக்கிற பிள்ளைகள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம் எத்தனை நாட்கள் இத்தனை ஆண்டுகள் சொல்லி இந்த நாளிலே அந்த ஜெபத்திற்கெல்லாம் பதில் வரட்டும், தடைகள் மாறட்டும் என்று நினைத்தருளுவீராக. பெரிய காரியங்கள் செய்வதற்காக ஸ்தோத்திரம், வழி நடத்துவதற்காக நன்றி. துதிகனமையும் ஏற்றுக்கொள்ளும் Jesus வின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். நம்முடைய ஊக்கமான ஜெபம் மிகுந்த பலனை கொண்டு வரும். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை தொடருவோம். மீண்டும் நாளை தினம் சந்திப்போம்.